Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல அமனைத்தான் காமிக்கிறாங்க. ஸோ அவனுமே ரோஷினி போன வருத்தத்துல அப்படி நட் ரோட்ல உட்காந்துட்டு இருப்பான். அப்படியே அவங்க வீட்டுல காமிக்கிறாங்க. அந்த வீட்டுல உள்ள ஜாமான்ஸ் எல்லாமே கீழே விழுந்துட்டு இருக்கு. அவங்க அம்மாவுமே ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தா அந்த ராக்ஜின் அறுபது ராக்ஜினா தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அமன் அடைச்சு வச்ச அந்த பெரிய ஜின்னையுமே ரிலீஸ் பண்ணிடுது. ஸோ அந்த ஜின்ல இருந்துமே ஒரு மனுஷன் வெளியில வாரான். இவனுடைய பேர் கபீர்னு வச்சுக்கலாம். ஸோ இவன் பேரு கபீர் தான்ப்பா. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க அம்மா வீட்டுல இருந்து வெளியில வந்து பாக்குறாங்க. அங்க அந்த ராக்ஜின் வந்து படுத்து மயங்கி விழுந்து கிடக்குது. ஸோ இறந்துட்டு தான் அந்த ராக்ஜின். இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுமே ரொம்ப பயத்துல நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அம்மனை அடைச்சு வச்சிருந்த இந்த விளக்குல இருந்துமே இந்த ராக்ஜின் வந்து அந்த பெரிய ராக்ஜினை விடுவிச்சுட்ட அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டியுமே வந்து இதுக்கப்புறம் இந்த வீட்டுல என்னென்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அம்மனுக்குமே ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. அவனுமே போனை உடச்சிட்டான் இல்லையா? ஸோ எப்படி போனை எடுப்பான்? அவன் அந்த நடு ரோட்ல தான் உட்காந்துட்டு இருப்பான். அந்த சைட்ல கார்ல ஒருத்தவன் போறான். அதுதான் இந்த வீட்டுல இருந்து வந்தான் இல்லையா ஜின்னு மாதிரி. ஸோ அவன் தான். அவன் போகும்போது நம்ம ஹீரோவுமே பார்த்துட்டு போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வந்துட்டு பாட்டியுமே நான் அவனுக்கு ஃபோன் ட்ரை பண்ணேன், ஸோ அவனுமே எடுக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு அவனுமே வந்துடுறான். ஸோ நீ இப்போ ஓகே வாப்பா, ரோஷினியை தேடினியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நான் இனிமேல் ரோஷினியை தேட வேண்டாம்னு இருக்கேன் பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஏன் பா உன்னுடைய மனைவி தானே அப்படின்னு சொல்லும் போதுமே நாங்க பண்ணது ஒப்பந்த கல்யாணம் தானே, ஸோ இதுக்கு மேல எதுக்கு அவளை தேடணும், வேண்டாம் பாட்டி, இனிமேல் அவளை கஷ்டப்படுத்த எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனுமே போயிடுறான். ஆனா இவ்வளவு தூரம் இவனுமே சமாளிச்சுட்டு வந்திருப்பான். சோ அவனுடைய மனசுலயுமே ரோஷினி தான் இருப்பான். என் நேரமும் ரோஷினியை பத்தி தான் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். இங்க நம்ம ரோஷினியுமே ஒரு இடத்துல இருப்பாங்க. ஸோ அவங்களுமே நான் இனிமேல் அவனுடைய வாழ்க்கையில போகவே மாட்டேன், ஆனா என்னுடைய ஃபீலிங்ஸ் அவனுக்காக எப்பவுமே இருக்கும், அவனுடைய லைஃப்ல நான் இனிமேல் குறுக்கிட மாட்டேன், என்னையும் அவன் தேட மாட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிறவளுமே அவன் மாதிரியே ஆக்ட் பண்ணிட்டு அவன் மாதிரியே நடந்துக்கிட்டு எப்பவுமே அவனுடைய நினப்பிலேயே தான் இருக்கா. இங்க நம்ம அம்மனுமே ரோஷினியோட நினப்புல தான் இருக்கா. ஸோ நம்ம ரோஷினியுமே அந்த கஃபேல தான் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த ஓனருமே வாராங்க. யாருன்னு பார்த்தா அந்த அம்மன் வீட்டுல இருந்து ஜின்னா வந்தான் இல்லையா, ஸோ இந்த பையன் தான் அந்த ஓனரா. தென் இந்த கபீர் பையலுமே அந்த சிவப்பு நிலவை தான் கூப்பிட்டுருப்பான். இது எப்படியும் நம்ம ருபினாக்குமே தெரிஞ்சிருச்சு. பாட்டியுமே கூப்பிட்டு இந்த மாதிரி இன்னைக்கு அம்மனை ரொம்ப சேஃபா பாத்துக்கோங்க ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுமே இந்த சிவப்பு நிலா வர்றதுக்கு தான் ஒரு மாசம் இருக்கு, ஆனா ஏன் இது இவ்வளவு சீக்கிரம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ருபினாவுமே சொல்றாங்க, இந்த நிலவை கூப்பிட்டுருக்காங்க, அதனாலதான் இது வந்துட்டு, அம்மனை ரொம்ப பாதுகாப்பா எச்சரிக்கையா பாத்துக்கோங்க, என்ன வேணாலும் நடக்கலாம், அந்த ராக்ஜனுமே பெரிய சின்ன விடுவிச்சுட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ரோஷினியுமே அந்த கஃபேல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, அங்கேயுமே அந்த டாட் தெரியுது. ஸோ இதை பார்த்துட்டு அம்மனுக்கு என்னாச்சோ அப்படின்ற மாதிரி அவங்களுமே ரொம்ப பதறிட்டு இருக்காங்க. இங்க நம்ம அம்மனை காமிக்கிறாங்க. அவன் கொஞ்சம் கொஞ்சமா ஜின்னா தான் மாறிட்டு இருக்கான். ஸோ அவனுமே தன்னுடைய காரை ஓட்டிட்டு எப்படியோ வீட்டுக்குமே வந்துடுறான். ஸோ அங்க உள்ள எல்லாருமே என்ன அமன் உனக்கு நீ உனக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவன் வழக்கத்துக்கு மாறாவே ரொம்ப கோவப்பட்டு ரொம்ப சின்னதா மாறிட்டு இருக்கான். அப்படியே தன்னுடைய ரூமுக்குமே போய் அவன் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறேன், பட் அவன் கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுக்கப்புறம் ரோஷினியோடைய போட்டோவை எடுத்துமே அவன் அப்படியே பார்த்துட்டு இருப்பான். ஒரு நிமிஷத்துல அவன் அப்படியே அப்படி கண்ட்ரோல் ஆயிடுதான். பேபியுமே தன்னுடைய அம்மா கிட்ட எப்படியாச்சும் போய் ரோஷினியை கூட்டிட்டு வந்துருங்களேன், நம்ம அம்மன் படுற பாடு என்னால பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பாட்டியுமே இதுக்கு மேல எப்படி போய் ரோஷினியை கூட்டிட்டு வர சொல்றா, அவ எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாத, அது மட்டும் இல்லாம இந்த பையனுக்கு எப்ப அவ மேல லவ் வந்து எப்ப போய் அவளை கூட்டிட்டு வருவான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுமே எப்பதான் நம்ம அம்மனுக்கு ரோஷினி மேல லவ் வரும் அப்படின்ற மாதிரி கேட்கும் போதுமே ரோஷினி இறந்ததுக்கு அப்புறம் தான் அம்மனுக்கு ரோஷினி மேல லவ் வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சோ அப்போ அம்மனுடைய வீட்டுக்குமே ருபினா வந்திருப்பாங்க. இதை பார்த்துட்டு பர்வீனுமே இந்த பொண்ணு எதுக்கு இங்க வந்தா, அது மட்டும் இல்லாம என்னுடைய வாழ்க்கையை பறிச்சுட்டால அப்படின்ற மாதிரிலாம் கத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அம்மனுமே அந்த இடத்துல இருந்து வரும்போது பர்வீனுமே சொல்றாங்க, இந்த பொம்பளையோட பேச்சை கேட்காத அம்மன், இவ தான் என்னுடைய வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அம்மனுமே வந்து என்ன நீங்க எப்படி உள்ள வரலாம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது, இங்க பாரு அம்மன், நான் சொல்றது உண்மை, நான் சொல்றதை மட்டும் கேளு, இப்பவும் அயானா இல்ல, ஆனா உன்னை பாதுகாக்க வேண்டியது நீ மட்டும்தான், உன்னை அந்த ஜின் கூட்டிட்டு போக தான் வந்திருக்கு, ப்ளீஸ் நான் சொல்றதை கொஞ்சமாச்சு கேளாமன் அப்படின்ற மாதிரி அவனுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பர்வீனோ சும்மா இல்லாம ப்ளீஸ் அம்மன் அவனுடைய பேச்செல்லாம் கேக் அவங்க பேச்செல்லாம் கேட்காத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ரூபினாவுமே நான் என்னுடைய பேச்சை நீ கேட்க மாட்டேன், உன்னுடைய கண்ணால நீ பார்த்தா என்னுடைய பேச்சை கேட்பதானே அப்படின்னு சொல்லிட்டுமே அவங்க அவனுடைய கையை அந்த புக்கு மேலையுமே வைக்கிறாங்க. ஸோ அவனுமே பார்க்குறான், எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா இறந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அவனுமே ஏன் இப்படி எல்லாருமே இறக்குறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆமா இந்த வீட்டுல உள்ள எல்லாருமே இறந்துருவாங்க, ப்ளீஸ் நான் சொல்றதை கேளு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்குள்ளேயுமே இந்த பர்வீன் வந்து ரூபினாவுடைய கையை பிடிச்சி அவளையுமே தர தரன்னு இழுத்துட்டு போய் வீட்டு வாசல்ல வச்சு கதவையுமே அடைச்சிடுறாங்க. சோ அப்படியுமே இங்க நம்ம ரோஷினியை தான் காமிக்கிறாங்க. அவளுமே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகக்கூடிய அந்த நேரத்துல அங்க ஒரு பாட்டியுமே உட்காந்துட்டு இருக்கு. சோ அங்க உள்ளவங்களும் சொல்றாங்க அந்த பாட்டி சும்மாவே வம்பு பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. சோ இவங்களுமே நாங்க கடை அடைக்க போறோம், ப்ளீஸ் நீங்க இந்த இடத்துல இருந்து போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதுமே அந்த பாட்டி அங்க உள்ள எல்லாரையுமே சரமாரியா தாக்கிட்டு இருக்கு. சோ நம்ம ஹீரோயினுக்குமே பயமா தான் இருக்கு. அங்க ஒரு பையன் இருப்பான். சோ அவனையுமே காப்பாத்திட்டு அந்த இடத்துல இருந்துமே போக பார்க்காங்க. ஆனா அந்த கிழவி சும்மாவே விட மாட்டேங்குது. ஆனா நம்ம ரோஷினியும் இந்த பையனை எப்படியாச்சும் காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கிளிப்ஸ் அந்த இடத்துல யூஸ் பண்றாங்க. ஆனா அந்த கிளிப்ஸுக்குமே அது வசியல. சோ அதோட அதுவுமே சண்டை போட்டுட்டு தான் இருக்குது. இவங்க எப்படியோ அந்த இதை டைவர்ட் பண்ணிட்டு ஓடி வெளியில வந்துடுறாங்க. பக்கத்து வீட்டு கதவையுமே தட்டிட்டு இருக்காங்க, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ஆனா அந்த வீட்டுல இருந்து கபீருமே வாரான். சோ கதவையுமே திறந்துடுறான். இவங்களுமே உள்ள போயிடுறாங்க. சோ நம்ம ஹீரோயினுமே இப்ப நம்ம சேஃப் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த பையனுமே அக்கா எனக்கு தண்ணி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டுடுறான். சோ இவங்களுமே கிச்சனுக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வர பார்ப்பாங்க.
அங்கேயுமே இவங்களுடைய கிளிப்ஸ் ஒரு பாட்டில் அடைச்சு வச்சிருக்கிறது நம்ம ரோஷினிக்குமே தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த பாட்டியோட வேஷத்துல வந்தது இந்த கபீர் தானா அப்படின்ற மாதிரி அவங்களுமே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த கபீருமே அந்த இடத்துக்கு வந்துட்டு நீ கண்டுபிடிச்சியா ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அவளையுமே தர தரன்னு இழுத்துட்டு போய் கதவையுமே அடைச்சிடுறான். அவளுமே ப்ளீஸ் நான் அம்மனை காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவனுமே கேட்காம போயிடுறான். இங்க அப்படி நம்ம அம்மனை காமிக்கிறாங்க. சோ அவனையுமே சங்கிலியால கட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா ரூபினா சொல்லியிருப்பாங்க சிவப்பு நிலவு அம்மனை தேடிதான் வரும். சோ அம்மனை கூட்டிடுச்சுன்னா அவன் அம்மன் போயிருவான் ஜின்னு கிட்ட, ப்ளீஸ் அவனை வெளியில விடாதீங்க அப்படின்ற மாதிரி, யார் வந்தாலும் கதவை திறக்க கூடாதுன்ற மாதிரியும் சொல்லியிருப்பாங்க. ஆனா அங்க அதாவுமே வர்றதை பார்த்துட்டு இவங்களுமே பர்வீனுமே கதவை திறந்துடுறாங்க. சோ பாசிகரையுமே எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அமன் வெளியில போக கூடாதுன்னு சொல்லிட்டுமே அவங்க கூட்டுல போட்டு அடைச்சு வச்சிடுறாங்க. அங்க வந்து அந்த அதாவுமே அமன் கிட்ட நான் உன் குடும்பத்தை சும்மா விட மாட்டேன், எல்லாரையும் அழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனா அங்க வந்திருப்பா இல்லையா அந்த அதாவோ உண்மையான அதாவே கிடையாது. அவளோ அமனுடைய குடும்பத்துல எல்லாரையுமே அழிச்சிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்துட்டு குட்டியுமே ரொம்ப அதிர்ச்சியில இருப்பான். அப்பதான் நம்ம ரோஷினியுமே ஃபோன் பண்றாங்க. ஸோ குட்டியுமே ஃபோன் அட்டன் பண்ணி சித்தி இங்க ரெண்டா தான் இருக்காங்க சித்தி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஸோ நம்ம ரோஷினியுமே ப்ளீஸ் ப்ளீஸ்மா கொஞ்சம் வீடியோ கால் போடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவனுமே வீடியோ கால் போடுறான். ஸோ ரெண்டா தான் இருக்கிறதுமே நம்ம ஹீரோயினுக்கு தெரியுது. எல்லாரையுமே வயிற்றுல குத்திட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ப்ளீஸ் யாராச்சும் காப்பாத்துங்களா அவங்கள அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. குட்டி ஓடிருமா ப்ளீஸ்மா, அவங்க உன்னை குட்டுருவாங்கம்மா ப்ளீஸ் ஓடிரு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபோன்ல ஒரு பக்கமா கத்திட்டு இருக்காங்க. ஆனா அந்த குடும்பத்துல உள்ள எல்லாரையுமே அந்த அதா அழிச்சிடுறா. ஸோ இதெல்லாம் அவனால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா அவனையுமே சங்கிலியால கட்டியிருக்காங்க. ஸோ அவன் எப்படி தன்னுடைய குடும்பத்துல உள்ள எல்லாரையும் காப்பாத்தினா அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்த்தாதான் தெரியும். இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.